Delhi car வெடி விபத்து தொடர்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா விளக்கம் அளித்திருக்கிறார். நாம் தொடர்ந்து Delhi செய்தியாளர் நிரஞ்சனிடம் பேசலாம். நிரஞ்சன், அனைத்து கோணங்களிலும் விசாரணை தொடங்கியிருப்பதாக அமித்ஷா தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது நிலவரம் என்னவாக இருக்கிறது நிரஞ்சன்?
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இந்த Delhi வெடி விபத்து சம்பந்தமான உயிரிழப்புகளையும் உறுதி செய்திருக்கிறார். காயமடைந்தவர்கள் சம்பந்தமான தகவல்களையும் அவர் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். சம்பவம் நடந்த பத்து நிமிடத்திற்குள்ளாகவே Delhi காவல்துறையின் அத்தனை மூத்த அதிகாரிகளும் அந்த சம்பவ இடத்திற்கு சென்று ஆய்வுகள் நடத்தியிருப்பதாகவும் விசாரணைகளை தொடர்ந்து செய்து வருவதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். Delhi காவல்துறையின் கமிஷனரும் சம்பவ இடத்திற்கு நேரில் வந்திருக்கிறார் என்ற விஷயத்தையும் அவர் தெளிவுபடுத்தியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் வெடிவிபத்து சம்பந்தமான அனைத்து கோணங்களிலும் விசாரணை நடைபெறும், விசாரணையின் முடிவில் என்ன தெரிகிறது என்பதை பொதுமக்கள் மத்தியில் வெளிப்படையாகவே நாங்கள் தெரிவிப்போம் என்ற மிக முக்கியமான ஒரு தகவலையும் அவர் கூறியிருக்கிறார். ஐ டுவெண்டி காரில் தான் இந்த வெடி விபத்து என்பது ஏற்பட்டிருக்கிறது என்பதையும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதிப்படுத்தி இருக்கின்றார். சம்பவ இடத்திற்கு, அதாவது இந்த Delhi செங்கோட்டை பகுதிக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விரைவில் செல்ல இருக்கின்றார். அங்கு நேரில் சென்று என்ன நடந்தது உள்ளிட்ட விஷயங்களை நேரடியாக அவர் ஆய்வு செய்வார். அதற்கு பிறகு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரக்கூடியவர்களை நேரில் சந்தித்து அவர் ஆறுதல் கூற இருக்கிறார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தாரையும் நேரில் சந்தித்து அவர் ஆறுதல் கூறுகிறார் என்ற தகவல் கிடைத்திருக்கின்றது. அனைத்து கோணங்களிலும் விசாரணை என்ற முறையில் மத்திய உள்துறை அமைச்சர் சொல்லி இருப்பதன் மூலமாக ஒவ்வொரு விசாரணை அமைப்புகளும் இந்த விசாரணை வளையத்திற்குள் வந்து விடுவார்கள். அந்த வகையில் என்ன காரணம் நடந்தது, உண்மையில் வெறும் விபத்தாக இது நடந்ததா அல்லது ஏதேனும் சதித்திட்டம் இருக்கிறதா என்ற விஷயத்தை அவர் மேற்கொள்வார். குறிப்பாக உளவுத்துறை தலைவரிடம் இது சம்பந்தமான தகவல்கள் என்பது விரிவாக கிடைக்கப்பெறும் என்ற விஷயத்தையும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறார். இந்த சம்பவத்தை பொறுத்தவரை தொடர்ச்சியான கைதுகள் என்பது நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் நடந்து வந்தது. தீவிரவாத தாக்குதல்கள் நாட்டில் நடத்தப்படலாம் என்ற அச்சுறுத்தல் தொடர்ச்சியாக இருந்து வந்தது. கைது நடவடிக்கையும் நடந்து வந்தது. அதன் நீட்சியாக ஒருவேளை இந்த செங்கோட்டை வெடி விபத்து இருக்குமோ என்ற கோணத்திலும் விசாரணை என்பது தற்பொழுது தொடங்கி இருக்கிறது. Delhi யில் மட்டுமில்லாமல் நாடு முழுவதிலும் ஒரு உச்சபட்ச அலர்ட் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து தரப்பினரும் முழுமையான தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை சென்னை விமான நிலையம், ரயில் நிலையம், பேருந்து நிலையம், அதே போல கடற்கரை ஒட்டிய பகுதிகள் என அனைத்து இடங்களிலும் தீவிர ரோந்து பணிகள் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதே போல உத்தரப்பிரதேசத்தின் லக்னோ, அயோத்தி கோவில் அமைந்திருக்கக்கூடிய பகுதி என அனைத்து இடங்களிலும் உச்சபட்ச பாதுகாப்பு என்பது போடப்பட்டிருக்கிறது. அயோத்தி ராமர் கோவிலின் வாசலில் வெடிகுண்டு நிபுணர்கள் நிறுத்தப்பட்டு தொடர்ச்சியான சோதனை என்பது மேற்கொண்டு வருகிறார்கள். மோப்ப நாய்கள் வரவழைக்கப்பட்டு அந்த இடம் முழுவதுமே சல்லடை போட்டு தேடப்பட்டு வருகின்றது. உள்ளே நுழையக்கூடிய பக்தர்கள், வெளியே வரக்கூடியவர்கள் என அத்தனை பேரிடமும் தீவிர சோதனை என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. Delhi யின் எல்லை பகுதிகளாக இருக்கக்கூடிய குருகிராம், அதே போல நொய்டா போன்ற பகுதிகளும் சரி, காசியாபாத் போன்ற உத்தரப்பிரதேசத்தின் வழியாக Delhi க்குள் வரக்கூடிய எல்லை பகுதிகளும் சரி, முழுமையான பேரிகேடுகள் போடப்பட்டு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.